அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது இஸ்லாம் என்றால் என்ன தொடர் காணொலியில் பாகம் 7, சாதி மற்றும் தீண்டாமைக்கு தீர்வு இஸ்லாத்தில் மட்டும்தான் என்பதை தெளிவாக ஒவ்வொரு மனிதர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். உங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பு ஆகியவைகளை சற்று தூரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு இஸ்லாம் என்றால் என்ன என்பதை இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த அறிவுரையை கொஞ்சம் செவிதாழ்த்தி கேளுங்க. அதில் உங்களுக்கு உடன்பட்டால், அதில் உங்களுக்கு உறுதி ஏற்பட்டால், நம்பிக்கை ஏற்பட்டால் இஸ்லாத்தை நோக்கி முன்வாருங்கள். உங்களை அரவணைக்க இஸ்லாமிய சமுதாயம் காத்திருக்கிறது என்ற ஒரு பணிவான வேண்டுகோளோடு இந்த காணொலியை நான் துவங்குகிறேன். சாதி மற்றும் தீண்டாமைக்கு தீர்வு. அதாவது இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்கள் பெரும்பாலும் இந்து சமூகத்தில் இருந்து விலகி முஸ்லிம்களாக தங்களை மாற்றிக்கொண்டவர்கள் தான். இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்களில் பெரும்பாலானவர்கள் இந்து சமூகத்திலிருந்து தான் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதி மற்றும் தீண்டாமைக்கு எதிராக களமிறங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இந்து சமூகத்திலிருந்து விலகி முஸ்லிம்களாக அவர்கள் மாறி இஸ்லாத்தை நோக்கி வந்தவர்கள் தான் என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களும் சரி, இந்தியாவை விட்டு வெளியே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தெளிவாக இதை மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுதான் உண்மையான வரலாறு. முஸ்லிம்களாகிய நாங்கள் யாரும் அரபு நாட்டு இறக்குமதி அல்ல என்பதை 100% உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இஸ்லாத்திற்கு பல்வேறு காரணங்களால் மாறி இருந்தாலும் இஸ்லாத்தை நோக்கி வந்தவர்களில் இஸ்லாத்திற்கு பல்வேறு காரணங்களால் மாறி இருந்தாலும் கூட மிகவும் முக்கியமான காரணம் சாதி மற்றும் தீண்டாமை தான் முதலிடமாக இருக்கிறது. சாதிய பாகுபாடு தீண்டாமையை மூலமாக, சாதியை பாகுபாடு தீண்டாமை மூலமாக நமது முன்னோர்கள் பட்ட பாடு மிகவும் துயரமான துன்பகரமான ஒன்று. இஸ்லாத்தை ஏற்ற பிறகு சாதி ஒளிந்தது, தீண்டாமை ஒளிந்தது என்றால் அது மிகை அல்ல, அதுதான் உண்மை. அது மிகையாகாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோர் மிகவும் கண்ணியமாக இங்கே இஸ்லாமிய சமூகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் தங்களுடைய சுயமரியாதையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை என்னால் 100% அடித்து கூற இயலும். ஒரே ஒரு ஆண் ஒரே ஒரு பெண் மூலமாக வந்ததுதான் மனித இனம். மனித இனம் என்பது ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து உருவானது தான். அப்படி இருக்கும்போது பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது என்பதை இஸ்லாம் அடித்து கூறுகின்றது, தெளிவாக எடுத்து சொல்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 4வது அத்தியாயம் 1வது வசனத்தில், மனிதர்களே உங்களை ஒரே ஒருவரிலிருந்து, இன்னைக்கு உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் வாழ்ந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள், அஞ்சுங்கள் என்று படைத்தவன் அல்லாஹு ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இன்னும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் கூறுகிறான், அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள்வீராக என்று 47வது அத்தியாயம் 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முஸ்லீம் ஆகிய நான் திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய செய்திகளை எடுத்து சொல்லி அல்லாஹ் கூறுகிறான் என்று சொல்கிறேன். இது முஸ்லீம்களுக்கு ரொம்ப எளிது. பிற மதத்தவர்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் கூறுகிறார் என்றால் இறைவன் கூறுகிறான் என்று பொருள். அல்லாஹ் கூறுகிறான் என்றால் படைத்தவன் கூறுகிறான் என்று பொருள். இறைவன், படைத்தவன், ஆண்டவன் இவைகளை அனைத்தையும் குறிக்கக்கூடிய ஒரே சொல் அல்லாஹ். இது அரபு வாக்கியம். இங்கே தமிழ் படுத்துவதற்கு ஒவ்வொரு பெயரிலும் ஒவ்வொரு கடவுளை வித்தியாசப்படுத்தி வைத்திருப்பதனால் முஸ்லீம்களாகிய நாங்கள் அல்லாஹ் என்றே அதிகமாக உபயோகம் செய்கிறோம். ஏனென்றால் வேறு விதமான கருத்துக்கள் வந்துவிடக்கூடாது அல்லவா? அதற்காக அல்லாஹ் என்று நான் அடித்து கூறும் பொழுது அது இறைவன் படைத்தவன் என்று பொருள் என்பதாக மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் வணக்கத்துக்குரியவன் ஒரே ஒரு இறைவன் தான் என்று நம்புகிறார்கள். அந்த இறைவனுக்கு ஈடு இணைகள் எதுவும் கிடையாது, அவன் தனித்தவன் என்று நம்புகிறோம். அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை இந்த உலகத்தில். எவ்வளவு பெரிய உயர்ந்தவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணம் படபலங்கள் கொண்டவனாக இருந்தாலும் சரி, செல்வாக்கு மிக்கவனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய இந்த மனித உடலை மனிதன் என்ற அந்த தகுதியை மாற்றி விதவிதமாக மேக்கப் செய்து கொண்டு டிசைன் டிசைனாக கோலங்களை வகுத்து கொண்டு ஆடைகள் மூலமாக முடிகளை தாறுமாறாக வளர்த்து கொண்டு அவன் எப்படிப்பட்டவனாக வாழ்ந்தாலும் சரி, மனிதன் என்று சொன்னால் அவர்கள் அனைவரையும் படைத்தவன் ஒரே ஒரு இறைவன் தான். அந்த இறைவனை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவன் வேறு யாரும் இந்த உலகத்தில் இல்லை. அவன் யாரையும் பெறவும் இல்லை. அந்த இறைவனுக்கு அவன் மனிதனை போல கல்யாணம் பண்ணியோ கல்யாணம் பண்ணாமலோ என்ன இன்னொரு பெண்ணின் கருவறையில் உருவானவன் அல்ல இறைவன். அவன் யாரையும் பெறவும் இல்லை, வேறு யாராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு தாய் தகப்பனும் கிடையாது, அவனுக்கு மனைவி மக்களும் கிடையாது. அவனை போன்று எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். எந்தவித பூத கண்ணாடியை வச்சு நீங்கள் அப்படியே சுற்றி சுற்றி ஆராய்ந்து ஆய்வு செய்து பார்த்தாலும் கூட அவனுக்கு ஒப்பாக அவனை போல இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நெவர். அவனை போல எதுவுமே கிடையாது. அவன்தான் அகிலத்தின் இறைவனாகி அல்லாஹ், அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற இறைவன், அவனைத்தான் அல்லாஹ் என்கிறோம். அவனே அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ். வானங்கள் பூமி ஆகிய அனைத்தையும் உருவாக்கியவன் மற்றும் அதற்கு எஜமான். அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற எஜமான். அவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அனைவருமே அடிமைகள் தான். அதில் விதிவிலக்குகள் கிடையாது. எல்லா அடிமைகள் தான், அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். அவன் நித்திய ஜீவன்.
அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வளிப்பவன். இந்த உலகத்தில் அவனால் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் அவன்தான் வாழ்வளித்து கொண்டிருக்கிறான். அனைத்து உயிரினங்களும் அவற்றின் மரணத்திற்கு பிறகு தனித்தவனான அந்த இறைவனிடமே திரும்புகின்றன. அங்குதான் மனிதர்கள் தங்கள் செயல்களின் பலனை பெறப்போகிறார்கள். அந்த மறுமை வாழ்க்கையிலே அங்கதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்த அனைத்து மனிதர்களும் தங்களுடைய நன்மை மற்ற தீன்மை, தங்களுடைய அனைத்து செயல்களின் பலனை பெறப்போகிறார்கள். இஸ்லாம் மனிதகுல இறைவனிடமிருந்து அனைத்து மக்களுக்குமான ஒரே ஒரு உலகளாவிய செய்தியை அது முன்வைக்கிறது. இந்த பூமியில் மனித வாழ்க்கை மிகவும் சுருக்கமானது. ஒவ்வொருவரும் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்று கணக்கு கொடுக்க படைத்தவனை விரைவில் சந்திக்க இருப்பதை நினைவூட்டுகிறது. இஸ்லாத்தின் சிறப்பு என்னவென்றால் நம்மை படைத்தவனுடன் நேரடியாக இணைக்கும் மார்க்கமாகும். இதனால் நீங்கள் எந்த ஒரு துணையும் இல்லாத ஒரே ஒரு அந்த ஓர் இறைவனை இடைத்தரகர் அல்லாது எந்தவித பரிந்துரையாளர்களின் தேவைகளும் இன்றி அவனை தனித்து வணங்கி வழிபட முடியும். ஏனென்றால் இது இறைவனின் மார்க்கமாகும், மனிதனுடைய மார்க்கம் அல்ல, கற்பனை அல்ல, கட்டுக்கதைகள் அல்ல, இறைவன் வழங்கிய மார்க்கம். அவர்களுக்கு எது சரியானது என்பதை அவனே நன்கறிந்தவன். மனிதர்களாகிய நமக்கு எது சரி, எது தவறு, எது சிறந்தது, எது தேவையில்லாதது அனைத்தையும் அறிந்தவன் நம்மை படைத்த இறைவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த இறைவன் ஒருவனால் வழங்கப்பட்டதுதான் இந்த இஸ்லாமிய வழிமுறை, இந்த இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் மனிதர்களின் மொழி, நிறம், இனம் வெவ்வேறாக இருந்தாலும் பாகுபாடுகள் அன்றி அனைத்து மக்களுக்குமானது என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எந்த ஒரு குறிப்பிட்ட இனம், பிரிவு, இடம், காலத்துடன் தொடர்பு படுத்தப்படவில்லை. இதனால் அவர்கள் வழிகேட்டிலிருந்து நேர்வழியின் பாலும் அறியாமை இருளிலிருந்து அறிவொளி வெளிச்சத்தின் பாலும் கொண்டு வரப்படுவார்கள். இதை பற்றி மிக மிக உயர்ந்தவனாகிய அல்லாஹ் தன் நபியை நோக்கி சொல்லி காட்டுகிறான், மனிதர்களே, நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹுவின் தூதராவேன். அவனுக்கே வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி உரியது. அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் உயிர்ப்பிக்கிறான், மரணிக்க செய்கிறான் என்று முகமதே நீர் அவர்களுக்கு சொல்வீராக, கூறுவீராக. அல்லாஹுவையும் அவனது தூதராகிய எழுத படிக்க தெரியாத இந்த நபியையும் நம்புங்கள். இவர் அல்லாஹுவையும் அவனது வார்த்தைகளையும் நம்புகிறார். இவரை பின்பற்றுங்கள், நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று 7வது அத்தியாயம் 158வது வசனத்தில் அல்லாஹு ரபுல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, தெளிவாக இவைகளை சீர்தூக்கி பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இஸ்லாம் இறைவனின் மார்க்கமாகும். இந்த பிரபஞ்சம் மற்றும் உள்ள அனைத்தையும் எந்த துணையும் இன்றி, யாருடைய உதவியும் இன்றி அவன் மட்டுமே தன்னந்தனியாக தனித்தே படைத்த நம் இறைவனால் பொருந்தி கொள்ளப்பட்டு நமக்காக இறக்கப்பட்ட மார்க்கம்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சுருக்கமாக நாம் சொல்ல வருவது என்னவென்று கேட்டால், இந்த காணொலியின் மூலமாக இறைவன் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அந்த இறைவன் ஒருவன் தான். அவனை தவிர வேறு யாரும் வணங்கப்படுவதற்கு தகுதியானவர்கள் கிடையாது. எனவே அப்படிப்பட்ட அந்த ஒருவனை நம்பி அவன் நமக்கு வழங்கிய இந்த இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை, இஸ்லாம் என்றால் என்ன என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி வாழ்ந்தோமையானால் சாதி மற்றும் தீண்டாமை கொடுமைகளிலிருந்து விடிவு காலம், சுதந்திரம், வெளிச்சம், இறைவனுடைய வெளிச்சம் அனைத்தும் நமக்கு கிடைத்துவிடும். இது அழகுக்காகவோ வெறும் வார்த்தைகள் ஜாலங்களுக்காகவோ சொல்லப்படுகிற வார்த்தைகள் இல்லை. உலகத்தில் 3% இந்த இஸ்லாமிய வழிமுறையை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்கள். இஸ்லாமியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மக்களிடையே பலவிதமான குளறுபடிகளும் குறை நிறைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அதற்கு காரணம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்ல. அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இறைவனும் இறைவனுடைய தூதரும் சொல்லி தந்தபடி சரியாக புரிந்து கொள்ளாமல் தங்கள் அப்பன் பாட்டன் முன்னோர்களின் வழிமுறைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பதனால் சில குளறுபடிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அவைகளை சொல்லி திருத்திக் கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அங்கெங்கும் மார்க்க பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. எனவே அவர்களை கவனத்தில் கொள்ளாமல் இஸ்லாம் என்ற மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய திருமறை குரானையும் அந்த இறைவனிடமிருந்து விளக்கம் அளிக்க அனுப்பப்பட்ட இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து ஒரு நல்ல முடிவுக்கு வாருங்கள். அதற்கு முழுமையாக இறைவன் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்றும் மனதார பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லாஹ் ஹைரா. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக.